சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றைனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ரமேதி ரமேராம மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் ஒன்று சனிக்கிழமை ஸ்மார்த்த காமதச ஏகாதசி தனிய நாள். அதுக்கு அடுத்தது 2/4/2023 ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதி, மகம் நட்சத்திரம், சூலயோகம், பவகரணம். இந்த நாளில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, ஒன்றுக்கும் மேற்பட்ட நதிகளோ ஒரு ஆறு, கூடுதுறைன்னு சொல்லக்கூடிய இப்போ சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த சைடில் இருக்கவங்களுக்கு வந்து அந்த கூடுதுறை, மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடங்கள், ஆறுகள் சந்தித்து கொள்ளக்கூடிய இடங்கள், ஆறுகள் சங்கமித்துக் கொள்ளக்கூடிய இடங்கள், கொடுமுடி, பவானி இது போன்ற இல்லை ஏதாவது ஒரு நீர்நிலையில சென்று இந்த பங்குனி மாதம் 19ஆம் தேதி 2/4/2023 ஞாயிற்றுக்கிழமை அந்த நீர்நிலையில் குளித்துவிட்டு அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்தில் உங்களது கோரிக்கைகளை வேண்டி வழிபாடு செய்து வருவது என்பது உங்களுக்கு மிகச் சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் தேதி ஏப்ரல் 4, 2023 செவ்வாய்க்கிழமை உங்களோட ஜாதகத்துல சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது செவ்வாயும் சனி பகவானும் சேர்க்கை, செவ்வாய்க்கு அடுத்தது சனி, இல்ல சனி பகவானுக்கு அடுத்தது செவ்வாய், ஏதாவது ஒரு வகையில் சனி செவ்வாய் தொடர்பு இருக்கக்கூடிய நபர்கள், அது செவ்வாய் சனியா இருக்கலாம், சனி பகவானும் செவ்வாய் பகவானும் தொடர்புல இருக்கலாம், நட்சத்திரத்துல இருக்கலாம், பரிவர்த்தனையில இருக்கலாம், பார்வையில இருக்கலாம், இணைவுல இருக்கலாம். இந்த நபர்கள் இந்த சனி செவ்வாய் இணைவினால் பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் அல்லது அந்த சனி செவ்வாய் தொடர்பை சுபப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற நபர்கள் இன்றைய தினம், அதாவது 4/4/2023 செவ்வாய்க்கிழமை அன்று உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று மாலை வேளையில் ஒரு 4:30 to 6க்குள்ள சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு இந்த சனி செவ்வாய் தோஷத்தை நீக்கக்கூடிய அமைப்பு என்பதும், அதே போல முருகனோட வேலுக்கு அல்லது வேல் வைத்து இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ஒரு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வருவதும் சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதற்கு அடுத்து 5/4/2023 புதன்கிழமை அன்றைய தினம் காலை முதல் பூஜைக்கு உங்களோட கோவிலில் இருக்கிற மாதிரி நீங்கள் போயிடணும். உங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பவர்கள் அன்றைய தினம் 5/4/2023 புதன்கிழமை அன்று காலை வேளையில் உங்களுடைய குலதெய்வத்திற்கு வாய்ப்பிருப்பவர்கள் அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யலாம். வாய்ப்பில்லாதவர்கள் சென்று வழிபாடு செய்து வாருங்கள். அந்த குலதெய்வ ஆலயத்திற்கு செல்ல முடியாது என்பவர்கள் இங்கிருந்தே உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து உங்களுடைய பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்து வாருங்கள். உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்துங்கள். செல்ல முடியாதவர்கள் என்பவர்கள் தூரமாக இருக்கு, லீவ் இல்லை, இந்த மாதிரி எக்ஸப்ஷனலாக இருக்க கேஸ் மட்டும் அது மாதிரி பண்ணுங்க. மற்றபடி இதையே ஒரு சாக்கா வச்சுட்டு நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம் அப்படிங்கிறத எண்ணம் வேண்டாம். வாய்ப்பிருப்பவர்கள் சென்று வழிபாடு செய்து வாருவார்கள். இல்லாதவர்கள் உங்களுடைய பூஜை அறையிலேயே மேற்படி வழிபாட்டை செய்து வர உங்களுக்கு மிகச் சிறப்பான அமைப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சி, நல்ல மாற்றங்கள் தென்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. வாய்ப்பிருக்கக்கூடிய குலதெய்வ கோவிலுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் அங்கு சென்று சுவாமிக்கு ஒரு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து, அந்த படைக்கப்படுகின்ற சர்க்கரை பொங்கல் என்பது முழு முந்திரி நிறைய அளவில் போட்டு, திராட்சை, முழு முந்திரி, மலைத்தேன் சிறிதளவு ஊற்றி நல்ல ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி சாப்பிட்டா நல்ல டேஸ்டாக இருக்கிற மாதிரி நெய் அதிகமாக ஊற்றி அந்த சர்க்கரை பொங்கலை சுவாமிக்கு நைவேத்தியமாக படைத்து அங்கு வரக்கூடிய நபர்களுக்கும் அதை தானமாக கொடுத்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தென்படக்கூடிய அமைப்பு என்பது கட்டாயம் உண்டு. அதற்கடுத்து 9/4/2023 திங்கட்கிழமை. இன்றைய தினம் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு பூநூல் ஒன்று வாங்கி அந்த பூநூலை அந்த விநாயகருக்கு சாற்றி, வாய்ப்பிருக்கும் நபர்கள் ஒரு வஸ்திரமும் வாங்கி போட்டு, வாய்ப்பில்லைன்னா பூநூல் மட்டும் போட்டால் கூட போதும். வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு வஸ்திரமும் அந்த சுவாமிக்கு சாற்றி, தேங்காய் திருவி, தேங்காயை வந்து அந்த பூவை தேங்காவை சீவி துருவுவாங்கல்ல, தேங்காய் துருவுதல் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தேங்காய் துருவி அதில் நாட்டு சர்க்கரை கலந்து அதை சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைத்து அங்கு வரக்கூடிய நபர்களுக்கு அதை தானமாக கொடுத்து வாருங்கள். உங்களுக்கு சிறப்பான பலன்கள், தடைகள் விலகி தோஷங்களும் விலகி உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது கிடைக்கும். இதையும் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 11/4/2023 செவ்வாய்க்கிழமை அன்று உங்களுடைய ஜோதிடர், சார் நிறைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னு உங்களோட ஜோதிடர் உங்களுக்கு எப்பயாவது சொன்னதா ஒரு ஞாபகம் இருந்தாலோ, இல்லை அடிக்கடி இந்த பார்க்குற இடத்தெல்லாம் இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுடைய கர்ம வினைகள் நீங்குவதற்காக 11/4/2023 செவ்வாய்க்கிழமை அன்று காலையில அந்த ஜீவசமாதி எந்த நேரத்துல திறக்கிறாங்களோ முடிந்த மட்டும் முதல் ஆளாக போயிடுறது. அந்த திறந்து ஒரு காலையில ஒரு 11 மணிக்குள்ள இதை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த ஜீவசமாதிக்கு சென்று அமைதியா உட்காந்து நீங்க வந்து உங்களுடைய உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நல்ல விஷயங்களை குறித்து மனதில் நினைத்து கொண்டு அந்த ஜீவசமாதியில் அமர்ந்து தியானம் செய்து வாருங்கள். வாய்ப்பிருக்கும் நபர்கள் ஒரு நல்ல பசுநெய்யால் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பனங்கள் கண்டு, நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடலை கலந்து ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக சுவாமிக்கு வைத்து படைத்து, இதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. இல்லைன்னா நீங்கள் ஃபிசிக்கலாக போனீங்கன்னா போதும். போய் அந்த ஜீவசமாதிக்கு அருகாமையில் ஏதாவது ஒரு நீர்நிலை இருக்கும், இல்லை அந்த ஜீவசமாதியிலே ஏதாவது ஒரு பைப் ஏதாவது தண்ணி கிண்ணி வரக்கூடிய இடம் இருந்தால் அந்த தண்ணீரை பிடித்து தலையில் நனைத்து கொண்டு நல்ல உச்சந்தலை நனைவது போல நன்கு தெளித்து கொண்டு கை கால்களை கழுவிக்கொண்டு ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல் அமர்ந்து உங்களுடைய கோரிக்கைகளை நன்கு வேண்டி வாருங்கள்.
இந்த தினம் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கர்ம வினைகள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நன்னாள். பயன்படுத்தி வாழ்க்கையில் அடுத்த நிலை செல்வதற்கு எனது அன்பு வாழ்த்துக்கள். இதுவரை நமது சேனலை பார்த்து பேராதரவு நல்கி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இந்த காணொளிகளை உங்களுடைய நட்புகள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களுக்கும் பயன்பெறும்படி இருக்கவும், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ஆன் மோடில் வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற காணொளிகள் உங்களுக்கு எப்போது வந்தாலும் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி. நமஸ்காரம்.